வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நம்ம இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனல். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு, இப்போ முருகரை கோயிலில் பார்க்குறோம், இல்லை வீட்டில் கும்பிட்றோம், அவருக்கு ஒரு எளிமையான பதிகங்கள்லாம் இருக்கும் இல்லையா? அதையெல்லாம் நாம் எப்படி பாராயணம் பண்ணுறது, அவரை ஒரு முறையாக எப்படி வழிபடுறது, அவரை நம்ம அந்த பாடல்கள் மூலமாக நம்ம வழிபாடு பண்ணும்போது அதுக்கு அந்த வேண்டுதல் உடனே நமக்கு நிறைவேறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். இல்லைனாலும் கும்பிட்டாலும் செய்வார், இல்லைன்னு நான் சொல்லலை. பட் நம்ம இப்போ ஒரு நோய் வருது நமக்கு, அது உடனே க்யூர் ஆகணும்னா அதுக்குண்டான டேப்லெட்ஸ் எடுக்கணும். இல்லை பொறுமையாக க்யூர் ஆகணும்னா அதுக்குண்டான நம்ம உ- உணவு கட்டுப்பாடு அந்த மாதிரிலாம் நிறைய எடுத்து அதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம முருகரை பார்க்குறோம், நம்ம நமக்கு ஒரு பலன் இருக்குது, நமக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது, அதை நிறைவேறினா அவரை நோக்கி எந்த மாதிரி பதிகங்கள் பாடலாம், அது வீட்லையா இருந்தாலும் சரி இல்லை கோயிலாக இருந்தாலும் சரி, அது நம்ம எந்த, எந்த மாதிரி மெத்தடில் பாடலாம். அது அது வந்து கந்தர் அலங்காரத்தில் இருக்கலாம், கந்தர் அனுபூதி இருக்கலாம், இல்லை திருமுருகாற்று படை இருக்கலாம், எதில் வேணாலும் இருக்கலாம். ஸோ நம்ம அதை எப்படி பாடலாம், எப்படி நம்ம கும்ப சாமியை வந்து கும்பிட்றது பதிகங்கள் பாடி, அதை தான் நம்ம இன் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம இஷ்ட தெய்வம் முருகர் கும்பிடணும்னு நினைக்கிறோன்னா ஃபஸ்ட்டு அவருக்கு வந்து ஓம் சரவண பவ, ஓகேங்களா? ஓம் சரவண பவன்றதை ஒரு நூற்றி எட்டு தடவை உங்கள்கிட்ட ஜபமாலை இருந்தால் ஜபமாலை சொல்லுங்க, இல்லைன்னா கையிலேயே வந்து நம்ம வந்து விரல் விட்டு கும்பிடலாம். எப்படி கும்பிடணும்னா இங்கே பாருங்க, இப்போது இந்த விரலில் வந்து இப்போ நாலு தடவை வேண்டலாம், ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த மாதிரி ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவண, இந்த மாதிரி நாலு விரலும் பண்ணி முடிச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து ஆறு தடவை முழுசாக முடிக்கணும். அதாவது ஆறுனா ஒன் டூ த்ரீ ஃபோர், இது ஒரு கவுண்ட்டு. அந்த மாதிரி ஆறு தடவை முடிச்சுட்டு ஏழாவது தடவை மூணு விரலுக்கு மட்டும் போட்டிங்கன்னா நூற்றி எட்டு தடவை வந்துடும். நான் இப்படி தான் பண்ணுவேன். ஜபமாலையும் இருக்குது, நம்ம வெளியில் போகிறோன்னா ஜபமாலை எல்லா நேரத்தில் கையில் எடுத்துகிட்டு போக முடியாது இல்லையா? அது முதல்ல நூற்றி எட்டு தடவை ஓம் சரவணா. அதை விட ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் வேற எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் அவருக்கு மூல மந்திரம் இருக்குது, காயத்ரி மந்திரம் இருக்குது. மூல மந்திரம்னு பார்த்தோம்னாக்கா ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக, இது வந்து மூல மந்திரம். காயத்ரி மந்திரம்னா எல்லா கடவுளுக்குமே ஒரு காயத்ரி மந்திரம் இருக்குது. காயத்ரி மந்திரன்றது வந்து ஒரு தனி, அதுலேருந்து பிரிஞ்சது தான் ஒவ்வொன்றும். அந்த அது நான் தனி பதிவு தரேன். அந்த காயத்ரி மந்திரன்றது என்ன, அதுதான் மந்திரங்கள்லேயே என்ன சொல்றது, அது தலைமையான காயத்ரி மந்திரம்னா அதுலேருந்து பிரிஞ்சனால அது தனி. அது வந்து ஆஹ், விஸ்வாமித்திரர் எழுதி கொடுத்தது, அது அது அவர் சொன்னது. இது நாம வந்து முருகருக்கு வந்து மூல மந்திரம் பார்த்தாச்சு. இப்போ காயத்ரி மந்திரம் என்னன்னு பார்த்தோம்னா, ஓம் தத்புருஷாய வித்மகி மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயா, இவ்வளோதாங்க. ஸோ இது வந்து காயத்ரி மந்திரம். இதை முடிச்சிடுறீங்களா? இப்போ உங்களுக்கு கந்த சஷ்டி பாராயணம் பண்ணணும்னு தோணுதா, கந்த சஷ்டி முடிங்க. கந்த சஷ்டி முடிச்சுட்டு அது ரொம்ப தினமும் பாராயணம் பண்ணால் நல்லது தான், எது ஒன்றுமே. அப்படி இல்லைன்னா ஒரு நாற்பத்தெட்டு நாள் செஞ்சு பாருங்க, அதோட பலன்கள் உங்களுக்கு கண்ணுக்கு நேராக நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை வீக்லி ஒன்ஸோ இல்லை முருகருக்கு உகந்த நாள் வரும் இல்லையா, சஷ்டி, கிருத்திகை, இல்லை விசாகம், அவருக்கு உண்டான திதிகள், இல்லை கிழமை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை படிக்கிறது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பழக்கத்தை வச்சுக்கோங்க. அந்த நாளில் தவறாமல் இந்த வரிசையில் நீங்கள் பண்ணி பாருங்களேன், எல்லாமே வந்துடும். ஸோ இப்போ கந்த சஷ்டி கவசம் படிக்கிறீங்க, முடித்த உடனே அவரை வந்து ஒரு இந்த எட்டு பதிகங்கள் சொல்கிறேன். இது வந்து எல்லாத்துலேயும் கலந்தது தான் இருக்கும். நான் ஏற்கனவே தனித்தனி பதிவு கொடுத்துருந்தேன். திருமுருகாற்றுப்படையிலேருந்து என்ன பதிகம், கந்தர் அலங்காரத்துலேருந்து என்ன பதிகம், அப்புறம் க கந்தர் அனுபூதியிலேருந்து எந்த பதிகம், திருப்புகழ் தனித்தனியாக கொடுத்துருந்தேன். இப்போ எட்டு பதிகத்தையும் நான் மொத்தமாக தர்றேன். உங்களுக்கு இதில் எது ஈஸியாக இருக்குமோ உங்களுக்கு வழிபாடு பண்ண படிக்க, அதை நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இதில் ஏதாவது ஒன்று படித்தா கூட போதும் இல்லையா? எல்லாத்துக்கும் முக்கியம் ஓம் சரவணபவ அந்த ஒரு மந்திரத்தை சொன்னாலும் சரி, இல்லைங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படி சொன்னால் கூட அவர் நம்ம கண் முன்னாடி வந்து நிற்பார், நமக்கு செய்வார். ஆனால் எது ஒன்றுத்துக்கும் என்ன தேவை? உள் மனதில் நம்பிக்கை, உள்ள தூய்மை, உடல் தூய்மை, இது ரொம்ப முக்கியம். இது செஞ்சு நீங்கள் செஞ்ச போது மட்டும்தான் அதுக்குண்டான பலன் நமக்கு உடனே கிடைக்கும். அது நல்லா தெரிஞ்சுக்குங்க. சரி, இப்போ பதிகத்துக்கு போவோமா? அப்படியே லைனாக போகிறேன் நான். சண்முக கடவுள் போற்றி, சரவணத்து உதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்பமாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதனவள்ளி வேலவா போற்றி போற்றி. ஃபர்ஸ்ட் என்ன, நம்ம அவரை வாழ்த்தி பாடுறோம். நம்ம வாழ்த்தி பாடும்போது அவருக்கு வந்து உண்டான ஒவ்வொரு பேரை சொல்லி நம்ம அவரை போற்றி சொல்லி, எப்பவுமே ஒருத்தரை நம்ம போற்றும் போது தானே அவங்க உள்ளம் கு குளிருவாங்க. அது எல்லாருக்குமே இயல்பு தானே. சரி, அடுத்த ரெண்டாவது அடுத்த பதிவு பார்த்தோம்னாக்கா, முருகனே செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒருக்கை முகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைத்தொழுவேன் நான். எவ்வளவு அழகா சொல்ற பாருங்க. அடுத்த பதிகம் வேற, அதுக்குண்டானது இது. உன்னோட தண்டைக்கால் போதும் எனக்கு, அதை நான் நம்பியே கைத்தொழுவேன், சரணாகதி அடைஞ்சிருவேன். மூணாவது பதிகம், உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன், பின்னை ஒருவரை யான் பின் செல்லேன், பன்னிருக்கை கோலப்பா, வானோர் கொடியவனை திருத்தருளும் வேலப்பா, செந்தில் வாழ்வே. எவ்வளவு அழகா சொல்றா பாருங்க. எனக்கு உன்னை விட வேற யார் இருக்கா? என்னோட கஷ்டமோ நஷ்டமோ இன்பமோ துன்பமோ நான் உன்னை சரணாகதி அடைஞ்சிட்டேன். என்ன வழி நடத்துறது உன்னோட வேலை, அதை நீ பார்த்துக்கோ. என்னோட பொறுப்பு என்ன? உன்னை வழிபடுறது என்னோட கடமை இது, அதை நான் செய்யறேன், நீ என்ன பார்த்துக்கோ. That's all, முடிஞ்சு போச்சு. நாலாவது, அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், நெஞ்சில் வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும். யாருக்கு? நெஞ்சில் ஒருகால் இணைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார். எவ்வளவு அழகா சொல்ற. அஞ்சு முகன்றது என்ன? நம்ம வாழ்க்கையில கடைசி அத்தியாயம் யாருக்கு? யமனுக்கு பயப்படுறது. அந்த நேரத்துல கூட நாம அவரை நினைச்சோம்னா இவரோட ஆறுமுகம் வந்து தோன்றும்னு எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க.
இது எதுலன்னா திருமுருகாற்றுப்படையில் வரும். அதே மாதிரி உன்னை ஒழிய வருவரும் நம்புகளின் திருமுருகாற்றுப்படை தான். அதுக்கப்புறம் இந்த சாங்கும் வந்து திருமுருகாற்றுப்படை. எது சரவண துதித்தா போற்றி கண்மணி அந்த போற்றி வரதும் திருமுருகாற்றுப்படை. இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்கலாம்னாக்கா கந்தர் அலங்காரத்தில் பார்க்கலாம். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் எனை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும். நாள் என்ன ஒன்றும் பண்ணாது. வினை எதுவும் முன் ஜென்ம வினையோ இல்லை இந்த ஜென்ம வினையோ. கொடும் கூற்று, கூற்றுனா யாரு? யமன், யமபாதம், யம யமவாதம் சொல்லுவாங்க, யம பயம். கொடுங்கூற்றென் செய்யும் எப்போ? குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் ஷண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. நீ இருபத்தேழு நட்சத்திரத்தை பார்த்து பயப்படாத, என்ன கும்பிடு, என்னுள்ளே இருபத்தேழு நட்சத்திரங்கள் அடங்கிய மொத்த மண்டலமும் என்னுள்ளே அடக்கம். நீ என்னை கும்பிட்டாலே போதும், தனித்தனியா எதுவுமே கும்பிட வேணான்னு எவ்வளவு அழகா சொல்லியிருக்கார் பாருங்க. அதுக்கப்புறம் இது ரொம்ப முக்கியம், நம்ம தலையெழுத்தை மாத்துறத அருணகிரிநாதர் எவ்வளவு அழகா பிரம்மன் எழுதின தலையெழுத்தை மாத்துற ஒரே சக்தி முருகர்கிட்ட தான் இருக்குன்னு அப்பவே சொல்லிட்டார். எப்படி சொல்றா பாருங்க. சேல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேம் கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சௌரணம் வெற்பும் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் ஐயன் கையெழுத்தே. ஐயன்னா பிரம்மா, கையெழுத்து என்னன்னா தலைவி தலையெழுத்து, தலைவிதி. அவர் எழுதுனதை மாத்திர ஒரே சக்தி நம்ம கந்த கடவுள், சொந்த கடவுள், நம்ம கலியுக தெய்வம் முருகருக்குத்தான் இருக்குன்னு அப்பவே அவர் சொல்லிட்டார். அதனாலதான் இந்த பதிகத்தை ஒன்று நீங்க பாடினா கூட உங்ககிட்ட இருக்கிற எல்லா பிரச்சனையும் மாறி நமக்கு அதுக்குண்டான வழிகளும் மார்க்கமும் நமக்கு தெரிய வரும். அப்புறம் பாருங்க, சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விளலிக்கான் கந்த கடனை கார்மை சாம்போதும் அதற்கு வாழ்வில்லை. கந்தூர் நமக்கு நமக்கு எந்த தாழ்வுமே கிடையாது, நமக்கு ஏற்றம் தான் இருக்கும்ன்றது அழகா சொல்லியிருப்பாரு. அப்புறம் இது எட்டாவது பதிகம். விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகாய் நம் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. எவ்வளவு அழகா சொல்ற பாரு. நீ முன் ஜென்மத்துல பண்ணியா கவலைப்படாத, இந்த ஜென்மத்துல பண்ணாத. ஆனா அதையும் இதையும் சரி பண்றதுக்கு உண்மை யாருக்கு இருக்கு? முருகப்பெருமான். இதுக்கப்புறம் கந்தர் அனுமதியில ஒரு பாட்டு இருக்கு.
இது எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த கடைசி லைனை மட்டும் ஆறு தடவை சொல்லுங்க. ஏன் தெரியுமா? அந்த ஒரு பாடல் வந்து உங்களுக்கு வந்து என்னன்னா, முருகன் உங்களுக்கு குருவா வேணுமா? நான் இப்போ வந்து என் முருகனைத்தான் என் குருவா எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒவ்வொரு கடவுளும் நாம வந்து யாரும் குருவா ஏத்துக்கிறதுனா, அவரு நம்ம நாம அவர் குருவா ஏத்துக்கிறதுக்கு நம்ம உள்ளத்தை வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாத்திக்கணும். நான் மானசீகமா என் முருகனைத்தான் நான் குருவா ஏத்துக்கிட்டு இருக்கேன். இது எப்ப தெரியுமா, தேசமங்கல செம்மா சொன்னாங்க, உங்களுக்கு யாரு உங்களுக்கு துணையோ அவங்களுக்கு குருவா ஏத்துட்டு குரு பௌர் குரு பூர்ணிமா அன்னைக்கு நம்ம வேண்டலாம். அன்னைக்கு நான் முருகரை தான் மனசால நினைச்சுக்கிட்டு இன்னிலேருந்து நீ தான்ப்பா எனக்கு குரு, என்னை வழி நடத்துன்னு அவர்கிட்ட வேண்டிக்கிட்டேன். அதை தான் நானும் சொல்றேன் இப்போ. ஸோ இது அதில் தான் குருவாய் நம்ம குருவா வருவார். வருவாய் பணம், நமக்கு தேவையான பணம் என்ன, வருவாய் குருவாய் வருவாய் அருள்வாய், எனக்கு அருள் பண்ணு. யாரு? குகனே. இந்த ஒன்பது ப பதிகங்கள் இருக்கு. இதுக்கப்புறம் திருப்புகழ் தனியாக இருக்கு. நான் திருப்புகழ் தனிப்பதிவாக தரேன், ஏன்னா அது பெரிய பாடல். இது வந்து நான்கு வரி பதிகங்கள், இதை மட்டும் கொடுக்குறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது எல்லா பாட்டையுமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அப்படியே அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். இந்த மெத்தடில் நீங்கள் முருகரை கும்பிட்டு பாருங்கள். அது ஆலயமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், முருகனுக்கும் பிடிக்கும். உங்கள் வேண்டுதலை இப்படி பாடிட்டு உங்கள் வேண்டுதலை வைங்க, கண்டிப்பாக அது நிறைவேறும். ஆனால் நம்பிக்கை முக்கியம். உடனே நிறைவேறணும்னு நினைக்காதீங்க. அவர் நம்மளை முதல்ல சோதனை கொடுப்பார், சோதிப்பார், அதுக்கப்புறம் தான் அதை நிறைவேற்றார். நமக்கு அதை தாங்குற சக்தியும் மனபலமும் இருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்ப்பார். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அவர் நமக்கு நல்லது செய்வார். இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடந்திருக்கு. நான் எவ்வளோ சோதனைகள் தாண்டி தான் வந்திருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு நான் இருக்கிறேன்னாலும் அது எனக்கு முருகன் காட்டின வழிதான். எனக்கு திடீர்னா இப்படிலாம் நம்ம, ஏன்னா இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். இதை நான் தினந்தோறும் சொல் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை இத்தனை பதிகங்களும் பாடுவேன், திருப்புகழும் சேர்த்து பாடுவேன். அதை நான் தனியாகவே தரேன். ஏன்னா மொத்தம் அப்புறம் ரொம்ப நேரம் ஆகிடும். அப்புறம் மக்களுக்கு வந்து ரொம்ப நேரம் போட்டாலும் பார்க்க பிடிக்காது இல்லையா? அதனால் ஸோ டைமை கருதி நான் இது வரைக்கும் முடிச்சுக்கிறேன். நான் திருப்புகழ் தனியாக தரேன். பலனும் பல அதோட பலன் என்னன்னு சொல்லி கொடுக்குறேன். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு. ஸோ உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் திரும்ப திரும்ப நான் நன்றி சொல்லிக்கிறேன். நம்ம சேனல் இன்றைக்கி ஆயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைப்ஸ் கிட்ட நெருங்கிட்டு இருக்குன்னா அதுக்கு முக்கிய முழு மூலாதாரமே நீங்கள் தான். உங்களோட ஆதரவும் பேராதரவும் இல்லாமல் இது நடக்க வாய்ப்பே கிடையாது. இதை எனக்கு அமைச்சு தந்த இந்த வழியை காமிச்ச என் அப்பன் முருகனுக்கு கோடானு கோடி நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் சேனல் இது பெல் பட்டன் அழுத்துங்க. உங்களுக்கு ஏதாவது தேவை, ஒரு கடவுளை பற்றி இந்த துதி துதிக வேணும், இல்லை காயத்ரி மந்திரம் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் இதில் க கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நான் கண்டிப்பாக அதை பற்றி கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.